பாத்தீங்களா? எனக்கு நான் வே என் நான் எனக்கு வேர்க்கிற மாதிரி கனவு போச்சாம்ப்பா தங்கங்களா. கனவுல எனக்கு வேர்த்து தான் எனக்கு ஏர் கூலர் வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேல் கனவுல வேற எதுவும் கனவுல வந்துடாம பாத்துக்கோங்க. சரி, அவங்க துபாயில இருந்துகிட்டு என்கிட்ட வாக்கு கேட்டாங்க. இங்க வர சொல்லு, என்கிட்ட வர சொல்லு, வண்டி சாவி வர சொல்லு.
இப்போ அந்த சிவனும் பார்வதி நிப்பாட்டு.
அம்மா கூப்பிடுறாங்கன்னு சொல்லு. ஐயா
அவங்க இப்போ ஆ வா சாமி, இங்கே நிப்பா, நில்லுங்க. இங்கே இங்கே
யாரு?
உங்க செல்ல சவுண்டு கேட்டால் போட்டு விடுங்க.
ஏஞ்சல் ஏஞ்சல்
இவன் செல்ல கேட்குமா?
உன் செல்ல கேட்குமா? போட்டு விடுங்க.
ம்
இந்த செல்லே கேட்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு ஷார்ட் எடு.
ஓடிட்டு இருக்கேன்.
போட்டு விடியா?
நான்
உங்களுக்கு என்ன பாட்டு? சரி, எல்லாருக்கும் கனி கொடுத்துட்டு சென்னையிலிருந்து அம்மா பேர் என்ன பேரு?
பிடிச்சிக்கோ.
ஆனந்தி சிவகுமார் அம்மா ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. அது அதாவது பிறந்த நாளுன்னு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடியே கொரியர் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து சுலோச்சனா முருகன் அந்த அம்மா அப்பாவும் வந்து எடுத்து அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை சொல்லணும். ஏன்னா அவங்க தான் என்னை அழ வச்சுட்டாங்க, ரொம்ப அழ வச்சுட்டாங்க. ஏன்னா போன வருஷம் எனக்கு எங்கள் அம்மா உயிரோடு இருந்தாங்க, இந்த வருஷம் எங்கள் அம்மா உயிரோடு இல்லை. அந்த நினைவு வந்துருச்சு. அவங்க சொல்லியிருந்தாங்க அந்த லெட்டரில், அம்மா அப்பா எடுத்து கொடுத்துருக்கோன்னு சொன்னாங்க. எனக்கு அவங்க ரெண்டு பேருமே இல்லை. அவங்களோட நினப்பை கொண்டுட்டு வந்துட்டு என்னை அழ வச்சுட்டாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். ஒரு தாயோட நினைவை கொடுக்கறதுக்கு அந்த வார்த்தைகள் மூலமாக அன்பு செலுத்தினாங்க. ரொம்ப சந்தோஷம், நன்றி இந்த நேரத்தில். இந்தையா
அந்த இருக்கு ட்ரெஸ்ஸு, அந்த இருக்கு, இங்கே தான் இருக்குது. இது இது அம்மா, இது அம்மா.
அங்கே போய் தேடிட்டு இருக்கப்ப சரிப்பா எப்பா முடிச்சுட்டு பிள்ளைங்களை சாப்பிட வைங்கப்பா, டைம் ஆச்சு.
சரிங்க சரி, இப்போ அந்த வர ஆட்டோ
இந்த காலத்துலேயே என் பிள்ளைங்களை விட்டுறக்கூடாதுன்ற அளவுக்கு மனசுல ஒரு பெரிய ஆதங்கமே உங்க அப்பா விட்டாலும் உங்க அம்மா விட்டாலும் கடைசி காலத்து வரைக்கும் ஒரு உங்க அம்மா பெத்த அம்மாவோ இல்லை உங்க அப்பா பெத்த அம்மாவோ இருந்தா என்ன பண்ணுவாங்களோ பார்ப்பாங்களோ அந்த வார்த்தை சரியா?
அமைதியாக இருங்கம்மா அம்மா.
எப்பவுமே என் தாய் வார்த்தைக்கு எந்த நேரமும் என்னால் என்ன முடியுமோ அந்த உதவி உங்க குடும்பத்துக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
அம்மா கொஞ்சம் சத்தம் இல்லாமல் இருங்கம்மா.
அதில் மாற்றம் இல்லை. தாராளமாக எப்போ வேணாலும் எது வேணும்னாலும் கேட்கலாம். அந்த அளவுக்கு உரிமையை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போன்னு இல்லை, எப்பவுமே நான் கேட்டுட்டே இருப்பேன். என்ன தங்கம், சித்திரையும் போயிடுச்சு, பங்குனியும் போயிடுச்சு, கல் செய்ய கொடுத்துருக்கோம்ல கண்ணத்துக்குள்ள.
வேலை செஞ்சிருமா இந்த பார்சல் போட்டு எங்களுக்காக எங்களுக்கு நாங்கெல்லாம் வெயிட்டிங் தான். கொத்தனார் தானே வெயிட்டிங். இவர் வந்து நம்ம பிள்ளை இருந்தாங்க, நம்ம கண்ணு கண்ணு முன்னாடி அவர் பத்த போட்டு எடுத்தாரு. பத்து நாள் கெடுத்து இருக்காரு. இப்பயும் கேட்டதுக்கு பத்து நாள் போதுங்க.
என்ன பக்கத்துல கிளம்புதா? சரி, சாப்பிடுப்பா.
ஊர காக்குற அம்மா. ஊர காக்குற அம்மா.